அவசர நிலையை பிரகடனம் செய்திருக்கிறது இஸ்ரேலிய அரசாங்கம் இவ்வளவு யுத்தம் நடந்துகிட்டு இருக்குது பேரழிவு நடந்து கொண்டிருக்கிறது இதே நேரத்தில் எங்கள் நாடு பாதுகாப்பானது நாங்கள் பாதுகாப்பாக நாட்டை வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு திடுது என்ன செய்திருக்கிறாங்க கேட்டா நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்கு அவசர நிலையை பிரகடனம் செய்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலன் தான் இந்த அவசர நிலை அறிவிப்பை இன்றைக்கு வெளியிட்டு குறிப்பிட்டிருக்கிறார் சுக்கூருடைய கொலைக்கு பழிவாங்குதல் நடவடிக்கையாகத்தான் இந்த தாக்குதல்களை நாங்கள் நடத்துகிறோம் என்று இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்கள் அறிவித்திருக்கிறார்கள் ஜூலை முப்பதாம் தேதி பெய்ரூத்துல இஸ்ரேலிய ராணுவம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அவர்களுடைய ஹிஸ்புல்லாக்களுடைய தளபதி ஃபுவாத் சுக்கூரை கொன்றார்கள் அதே நாளில் தான் ஈரானில் வைத்து ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களும் கொல்லப்பட்டார்கள் இப்படி இருக்கும்போதுதான் இஸ்ரேல் மீது பெரிய வகையான ட்ரோன் தாக்குதல்களும் தாக்குதல்களும் நடத்தியதாக இன்றைக்கு லெபனானுடைய இராணுவமாக இருக்கிற லெபனானுடைய பாதுகாப்பு தரப்பாக இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்கள் அறிவித்திருக்கிறார்கள் பல ராணுவ தக தலங்கள் அதே போன்று ராணுவ முகாம்கள் அயன்டோம் தலங்கள் அதே போன்று அயண்டும் பேட்டரிகள் என்று பலவிதமான இடங்களுக்கும் அவர்கள் இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் இந்த ராணுவ நடவடிக்கைகள் முடிவதற்கு சில காலங்கள் எடுக்கும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள் முதல் கட்ட தாக்குதல் முடிவடைந்திருக்கிறது ஆனால் தொடரும் என்பதற்காக இந்த அறிக்கைகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்கள் உயர்ந்த தரத்தில் தயார் நிலையில் எப்பொழுதும் உசார் நிலையில் இருப்பதாக இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள் எந்த ஒரு ஜியோனிச ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் பயங்கரமான பதிலடி கொடுக்கிற நிலையில் நாங்கள் இருக்கிறோம் என்றார் ஹசன்ன சுருளா குறிப்பாக லெபனானுடைய பொதுமக்கள் மீதான தாக்குதல்கள் நடத்தப்பட்டால் பதிலடியும் தண்டனையும் கடுமையாக இருக்கும் என்றார் ஹசன்ன சுருளா என்ன தாக்குதலை நீங்க நடத்தினாலும் லெபனான ஹிஸ்புல் இலக்கு வச்சு நீங்க நடத்துகிறனும் எங்களை தாண்டி நீங்க பொதுமக்கள் மேல அட்டாக் பண்ணினீங்கன்னு சொன்னா நாங்களும் அதே விதத்தில் பதிலடி செல்வம்ங்கிறாங்க ஏன்னு கேட்டாய் கொடுத்திருக்கிற பதிலடி டெல்லவிவுக்கு நெருக்கமாக அவர்கள் பாரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் எனவே டெல்லவிவுக்கு நெருக்கமாக வந்த எங்களுக்கு டெல்லவிவுக்கும் பொதுமக்களுக்கும் அடிப்பது ரொம்ப கஷ்டம் அல்ல ரொம்ப சுலபம் என்பதை சொல்லாமல் சொல்லி இருக்கிறார் ஹசன் அசூர்லா குறிப்பாக ராணுவ உளவுத்துறை மொசாதுடைய தளங்களை எல்லாம் இன்றைக்கு தாக்கி இருப்பதாக ஹிஸ்புல்லாக்கள் சொல்லுகிறார்கள் ஏன்னா அதாவது இந்த தாக்குதல் நடக்கிறத பற்றி எந்த விதமான முன்னறிவிப்பும் மொசாதுக்கோ இஸ்ரேலுடைய உளவுத்துறைகளுக்கோ தெரியவில்லை என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அவருடைய செக்யூரிட்டி ஃபெயிலியராக பார்க்கப்படுகிறது ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்துவம் நடத்துவோம் நடத்துவம்னா இங்கே ஆல்ரெடி சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க அப்போ எவ்வளவு உளவு தகவல்களை மொசாது சேகரிச்சிருக்கணும் ஆனால் மொஸ்

അതേ നേരത്തില ல இருந்து புறப்படக்கூடிய விமானங்கள் அத்தனையுமே ரத்து செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பாக டெல்லவி இருக்கக்கூடிய பென்குரியன் சர்வதேச விமான நிலையத்திற்கு வருகிற விமானங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது அங்கிருந்து புறப்படுகிற விமானங்களும் இன்றைக்கு பாதுகாப்பு காரணங்களை குறிப்பிட்டு நிறுத்தப்பட்டிருக்கிறது இஸ்ரேலுடைய விமான நிலையம் ஸ்தம்பித்திருக்கிறது நாடு ஸ்தம்பித்திருக்கிறது பொதுமக்களை ஒன்று கூட வேண்டாம் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது இஸ்ரேலுடைய பொதுமக்களுக்கு பாதுகாப்பான பங்கர் பகுதிகளுக்கு நகர்ந்து கொள்ளுங்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள் இப்படி பலவிதமான அறிவிப்புகளும் எதிர்வருகிற நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்கு அமுலில் இருக்கும் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார் அதே நேரத்தில் லெபனான் மீதும் இன்றைக்கு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய எஃப் விமானங்கள் நடத்திய தாக்குதலில் இதுவரைக்கும் லெபனானிலே ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் ஒருவர் படுகாயம் அடைந்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது இதை விட அதிகமான தாக்குதல்கள் நடைபெற்றிருந்தால் உடனடியாக ஹெஸ்புல்லாக்களே அதை அறிவித்திருப்பார்கள் ஆனால் இதுவரைக்கும் லெபனானுக்குள் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் ஒருவர்தான் தான் படுகாயம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது ஆனால் ஹெஸ்புல்லாக்கள் நடத்திய தாக்குதல்கள் பாரிய அழிவுகளை இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது குறிப்பாக முதல் கட்ட தாக்குதல்கள் முன்னூத்தி இருபதுக்கு மேற்பட்ட கத்தியூக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்களை அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள் என்ற செய்தியை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் அதே போன்று நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை ஏவியிருக்கிறார்கள் வளமையான ட்ரோன்களுக்கு மாற்றமான ட்ரோன்களாக இது சொல்லப்படுகிறது இன்றைக்கு அவர்கள் ஒரு முக்கியமான வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம் இஸ்ரேலுக்கு உள்ள டெல் அவி வரைக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இராணுவ தலங்களில் பதினோரு இராணுவ தளம் மெரோன் உள்ளிட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட கோலான் குன்றுகளில் இருக்கக்கூடிய நான்கு தலங்கள் உள்ளிட்ட பதினோரு இஸ்ரேலிய ராணுவ தலங்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள் இங்க பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள ஆல்ரெடி அவங்க இந்த இடத்தில அனுமானிச்சு இஸ்ரேலுடைய மிக முக்கியமான ராணுவ தலங்கள் பதினோரு பேஸ் மேலே இன்றைக்கு ஒரே நாளில் அட்டாக் பண்ணி இருக்கிறார்கள் அந்த காட்சிகளை தான் அவங்க காட்டுறாங்க முன்னூத்தி இருபதுக்கு மேற்பட்ட கத்தியூக்ஷா ராக்கெட் கத்தியூக்ஷா வகையான ராக்கெட்டுகள் அங்கு ஏவப்பட்டிருக்கிறது பாரிய தாக்குதல்களை முதல் கட்டமாக இவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் இங்க நீங்க பார்க்கலாம் எவ்வளவு தாக்குதல்கள் எந்தெந்த இடங்களுக்கு எல்லாம் அவங்க தாக்கியிருக்காங்கன்னு கிட்டத்தட்ட பதினோரு இடங்களுக்கு இந்த தாக்கு நடத்தியிருக்கிறார்கள் நடத்தி அந்த காட்சிகள் பதிவாகி பார்க்கலாம் இது ஒரு நீண்ட வீடியோ எங்கெல்லாம் அவங்க தாக்கினாங்கிறத துல்லியமாக இதில் அறிவித்திருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு அவர்கள் நடத்திய தாக்குதல்கள்ல இன்னொரு முக்கியமான தாக்குதல் தான் இந்த தாக்குதல் நகாரியா என்கிற பகுதிக்கு அட்டாக் பண்றாங்க நீங்க பார்க்கலாம் அவர்களுடைய ஏவுகணை போகிற காட்சி அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறார்கள் அதாவது கடல்ல இருந்து அவர்களுடைய கப்பல்கள் மீதே அவர்கள் அட்டாக் பண்ணி இருக்கிறாங்க இதுல நேவி சோல்ஜர்ஸ் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது அந்த காட்சியை தான் இவங்க காட்டுறாங்க இது நஹாரியா என்கிற பகுதிகள் அவ்வளவு இஸ்ரேலுக்கு உள்ள போய் அட்டாக் பண்ணியிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்கலாம் இஸ்ரேலுடைய பல பகுதிகளிலும் தாக்குதல் நடத்தப்படக்கூடிய காட்சிகளை தான் அல் ஜசீரா பலஸ்தீனும் இதை வெளியிட்டிருக்கிறார்கள் அதே நேரத்தில் இன்றைக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் பல வெளியாக இருக்கு பார்க்கலாம் அவர்களுடைய ராக்கெட் தாக்குதல்கள் நடைபெறக்கூடிய காட்சிகள் இதில் பதிவாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும் அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இங்க அவர்கள் அட்டாக் பண்ணுகிற காட்சிகள் இந்த இடத்துல பாருங்க வெடிச்சு சிதறுகிற காட்சி பதிவாகி இருக்கிறது இதுவெல்லாம் அவர்கள் இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களாக இருக்கிறது இதையெல்லாம் நீங்க பார்க்கலாம் எந்த மாதிரியான விளைவுகளை உள்ளூருக்குள்ள ஏற்படுத்தி இருக்குங்கிற வீடியோக்களை இன்றைக்கு அவர்களுடைய ஊடகங்கள் வெளியிட்ட மொபைல் போன்ல பிடிச்ச வீடியோக்கள் இது இந்த வீடியோவை பார்க்கலாம் இன்றைக்கு பத்தி எறிகிற காட்சி ஒரு பகுதி பற்றி எறிகிற காட்சிகள் பதிவாகி இருக்கிறது இவ்வளவு தாக்குதல்களை இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்கி இருக்கிறார்கள் பாரிய

வரையில சமாதான கைரோவினுடைய சமாதான பேச்சுக்கள் தற்போதைக்கு சாத்தியப்படாது என்கிற நிலை உருவாகி இருக்கிறது தற்போதைய நிலையில் நேரடியான ஒரு யுத்தத்திற்கு இறங்குவதற்கு களமிறங்குவதற்கு ஹிஸ்புல்லாஹ் தயாராகிவிட்டார்கள் ஆனால் இன்றைக்கு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா நாங்கள் நேரடியான யுத்தத்திற்கு தயார் இல்லை என்று சொல்லியிருக்கிறார் ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க ஹிஸ்புல்லாக்கள் நேரடி யுத்தத்துக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்றதுக்கான ஒரு காரணம் இருக்கிறது என்னென்னா நேரடியான ஒரு யுத்தம் ஹிஸ்புல்லாக்களுக்கும் நடந்தால்தான் அந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கான சமாதான பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை எப்படி நடக்குதோ அது மாதிரி ஒரு நடத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஏன் அவங்க அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா இஸ்ரேலுடைய வடக்கு இஸ்ரேல் பகுதிகளில் பெரும்பாலான நகரங்களை கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அங்கே இஸ்ரேலுடைய எந்த ராணுவமும் கிடையாது யாருமே கிடையாது ஹிஸ்புல்லாக்கள் தான் அங்கே இருந்துகிட்டு இருக்கிறாங்க ஆனால் அதை அஃபீஷியலாக அந்த நகரங்கள் எல்லாமே வந்து பாலஸ்தீன் லபனான் உடைய பகுதிகளத்தை தான் இஸ்ரேல் கைப்பற்றி இஸ்ரேல்이랑 அரபிச்சிரனா அதனாலே நேரடி 1 to 1 வாரம் நடந்தா மட்டுமே ஒரு சமாதான பேச்சுவார்த்தை என்று ஒரு டேபிள்ல உட்கார்ந்து பேசும்போது நாங்க இந்த பகுதி எல்லாம் கைப்பற்றிக்கிறோம் ஆல்ரெடி இது எங்க பகுதிகளாக இருந்ததுதான் எனவே இதை தரமாட்டோம் என்று அபிஷியல் பண்ணனமாக இருந்தா நேரடி ஒரு யுத்தம் நடைபெற வேண்டும் அதற்காகத்தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் நேரடி யுத்தத்திற்கு அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இஸ்புல்லாக்கல் வாக்களித்ததை போல இன்றைக்கு வெற்றி செஞ்சிருக்கிறாங்க தாக்குதலை துல்லியமாக நடத்தி இருக்கிறார்கள் தான் தற்போது நாற்பத்தி எட்டு மணி நேர அவசர நிலை பிரகடனம் இஸ்ரேலில் செய்யப்பட்டிருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை ஒன் டு ஒன் யுத்தத்திற்கு இஸ்ரேல் செல்ல போகிறதா இதே நேரத்தில் மத்திய கிழக்கில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய கப்பல்களை வச்சு என்ன செய்ய போகுது அமெரிக்கா என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிறது ஆனால் எது நடந்தாலும் பாலஸ்தீன சுதந்திரம் தான் இதனுடைய அடிப்படையாக இருக்கிறது இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலுக்கு ஹமாஸினுடைய ராணுவ பிரிவாக இருக்கக்கூடிய கஸாம் பிரிகேட் வாழ்த்து தெரிவித்திருக்கிறது பாராட்டி இருக்கிறது அதே போன்று இஸ்லாமிக் ஜிஹா மூமெண்டினுடைய ராணுவ பிரிவாக இருக்கக்கூடிய அல்குது பிரிகேட் இன்றைக்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறது அதே நேரத்தில் ஃபத்தாஹினுடைய ராணுவ பிரிவாக இருக்கக்கூடிய அல் அக்ஸா தியாகிகள் படை பிரிவு இன்றைக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறது பாராட்டு தெரிவித்திருக்கிறது ஹூதிகள் இன்றைக்கு வாழ்த்து பாராட்டுகளையும் தெரிவித்திருக்கிறார்கள் இப்படி பல பேரும் உற்சாகம் அடைந்திருக்கிறார்கள் ஹிஸ்புல்லாக்கருடைய தாக்குதல் விவகாரத்தில் எது எப்படி போனாலும் ஹிஸ்புல்லாக்கருடைய தாக்குதலை சின்பத்தினாலோ மொசாதினாலோ முட்கூட்டியே கவனிக்க முடியவில்லை அவருடைய உளவுத்துறை மீண்டும் ஃபெயிலியராகி இருக்கிறது என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரார்த்தனை அதற்காக அல்லாவிடத்தில் கையேத்த மறந்து விடாதீர்கள் குனோத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் தினந்தோறும் அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்வோமாக தொடர்ச்சியாக ஹெஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே நடக்கிற இந்த தாக்குதல் நண்பர்களை உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம் அடுத்தடுத்த முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் எது வந்தாலும் உங்களுக்கு மத்தியிலே உடனே அதை கொண்டு வந்து தருவோம் உண்மை செய்திகளை தெளிவாக புரிந்து கொள்வதற்கு தயாராக இருங்கள் மற்ற மற்ற இந்த இஸ்ரேலுக்கு வாழ் பிடிக்கக்கூடியவர்கள் சொல்லுகிற பொய்யான தகவல்களை நீங்கள் பரப்பவோ அதற்கு ஆதரவு கொடுப்பதோ நாமே அந்த மக்களுக்கு எதிராக நிற்பதற்கு சமானமாக ஆகிவிடும் எனவே உண்மையான செய்திகளுக்காக காத்துக் கொண்டிருங்கள்